அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நம்ம பார்க்க போகிறது இழந்த சொத்துக்களை மீட்டெடுப்பதற்கு, இழந்த நம்முடைய பணத்தை நாம் மீட்டெடுப்பதற்கு, அதாவது இழந்த நம்முடைய வைபவத்தை நாம் மறுபடியும் எடுப்பதற்கு. இப்படி நான் முன்னாடி ரொம்ப நல்லா இருந்தேன், இப்போ இந்த மாதிரி இருக்கிறேன், அதற்கு காரணம் என்ன, இப்படியெல்லாம் நாம் யோசிப்பதுண்டு. அந்த மாதிரி நம்முடைய இழந்த வைபவங்களை எல்லாம் நாம் மீட்டெடுப்பதற்கு இந்த பரிகாரம் நமக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாக இந்த அரச இலை, அரச மர பரிகாரங்கள் நமக்கு உடனுக்குடன் நல்ல பலனை தருவதாக இருக்கும். இந்த பரிகாரம் என்ன அப்படின்னா, இது நாளைய தினம் வியாழக்கிழமை செய்ய வேண்டியதாக இருக்கும். ஏன்னா இந்த குருவினுடைய மரம் அப்படின்னு கூட இதை நாம் சொல்லலாம். மறைமிகு கலைநூல் வல்லோன் வானவர்க்கு அரசன் மந்திரி நரைசொறி கற்பகம் பொன் நாட்டினிற்கு அதிபன் ஆகி நிறைதனம் சிவிகை மண்ணில் நீடு போகத்தை நல்கும் இறைவன் குரு வியாழன் இருமலர் பாதம் பணிவோம். அப்பேற்பட்டவர் குரு. அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுக்கு இந்த மரத்தை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. குருவினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்ற மரம் இது. வானவர்க்கு அரசனான வலம் தரும் குருவே, உன்னை தேனான சொல்லெடுத்து செவிகுளிர போற்றுகின்றோம். காணாத இன்பம் யாவும் காண நீ வழிவகுப்பாய். மீனமும் தனசவும் மேலான விடுதாகும். பொன்னிற முல்லையோடு புஷ்ப ராகத்தினை ஏற்றாய். வண்ணத்தினில் மஞ்சள் கொண்டாய், மரத்தினில் அரசை ஏற்றாய். எண்ணத்தினில் நிற்கும் தேவா எளிதினில் வெற்றிதாராய். மண்ணில் 16 ஆண்டை மறவாமல் நீயும் ஏற்றாய். இப்படி பாடல் வரிகள் உண்டு. அதனால் அந்த மரத்தினில் அரச மரம் குருவினுடைய மரம். அதனால் அங்கு செய்கின்ற பரிகாரங்கள் நமக்கு பூரணத்தை பெற்றுத்தரும். சனிக்கிழமை அன்றுதான் பறிக்கணும். ஆனால் பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லும்போது நாம் மரத்திடம் பிராயச்சித்தம் வேண்டி இந்த ஒரு இலைய நாளைய தினம் ஒன்றே ஒன்று பறித்து கொண்டு வந்து நல்லா அதை நாம் தொடச்சிட்டு, ஈரம் பட்டுது அப்படின்னா அது அப்படியே சுருங்கிடும். அதனால் நல்லா தூய்மையான ஒரு துணியில் தொடச்சி எடுத்துடுங்க மேலே கீழே. என்ன பண்ணணும் அப்படின்னா, நாளைய தினம் காலை செய்வது சிறப்பு. முடியாதவர்கள் மாலையில் குளிச்சுட்டு செய்யுங்க. என்ன பண்ணணும், இப்போ காலையில் பண்ணிட்டீங்க, நாங்கள் அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டால் அது உங்களுடைய விருப்பம், தவிர்ப்பது சிறந்தது. பிரம்மச்சரியம் இப்படியெல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தலைக்கு ஊற்றிக்கொள்ள வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. மஞ்சள் எடுத்துக்கோங்க, அதில் தண்ணீர் விட்டு கலந்துக்கோங்க. உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலால் அந்த இலையில் கொஞ்சம் இலை பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓம் அப்படின்னு மேலே எழுதுங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் தெரியுமோ அதில் ஓம் அப்படின்னு எழுதுங்க. அதற்கு கீழே உங்களுடைய கோரிக்கைகள், என்ன கோரிக்கை இருக்குது, அல்லது வந்து நீங்கள் எதை பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதாவது என்னிடத்துல இதெல்லாம் இருந்தது இப்போ இல்லை அப்படின்னு இருந்ததுன்னா நீங்கள் வந்து எதை பெறணும், அதாவது இழந்ததை எதை பெறணும் அப்படின்னாலும், அல்லது உங்களுக்கு எது வேண்டும் அப்படின்னாலும் அதை நீங்கள் எழுதுங்க. அதற்கு கீழே ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமஹா அப்படின்றத எழுதுங்க. இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமஹா அப்படின்னு எழுதுங்க. எழுதிட்டு சுவாமி கிட்ட வச்சுடுங்க. அது வந்து குருவினுடைய படம் இருந்தால் சிறந்தது, அல்லது இஷ்ட தெய்வம், குலதெய்வம், ஏதோ ஒரு தெய்வம் கிட்ட வச்சுடுங்க. வச்சுட்டு தூப தீப ஆரத்தி நைவேத்தியம் இதெல்லாம் ஆஸ் யூஷுவல் நீங்கள் நித்திய பூஜை எப்படி செய்வீங்களோ அந்த மாதிரி செஞ்சுடுங்க. மறுநாள், அதாவது வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இலையை ஓடுகின்ற தண்ணீரில் போட்டுடுங்க. அல்லது கால்படாத இடத்துல அரச மரம் கீழே கூட போடலாம். ஆனால் ஓடுகின்ற தண்ணீரில் இந்த இலையை வந்து நாம் போடும்போது அது நமக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை வந்து பெற்றுத்தரும். இந்த மஞ்சள் அப்படின்னு சொல்லும்போது வீட்டிலேயே இடித்த மஞ்சளாக இருந்தால் சிறப்பு. ஏன் அப்படின்னா கலப்படம் எதுவும் இல்லாமல் இருக்கும். அதனால் வீட்டிலேயே இடித்த மஞ்சளாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் கடை மஞ்சள் கூட பயன்படுத்திக்கலாம். ரொம்ப எளிய பரிகாரம், ஆனால் அபார பலன்களை தரக்கூடிய அற்புதமான பரிகாரம் இது. கண்டிப்பாக செய்யுங்க. இந்த ஒரு பரிகாரம் செய்த 41 நாட்களுக்குள்ளாக உங்களுடைய அந்த கோரிக்கைகள் நிறைவேறுவது, அல்லது உங்களுடைய அந்த இழந்த பணமோ இழந்த அந்த வைபவமோ உங்களுக்கு மறுபடியும் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவாச்சரணம்.